<laughs> போடா, ஆண்டவனே நம்ம பக்கம் இருக்கான்.
Hi family, welcome back to channel. எல்லோரும் எப்படி இருப்பீங்க? நல்லா நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி ஒரு சின்ன விளாக் தான். சரி, எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நாங்கள் கோயிலுக்கு போகிறோம். யார் யார் போகிறோம்?
ஹாய்.
இந்த கீழே ஊத்திக்கிறேன்.
<laughs>
மா
நான் ஹைட் ஆயிட்டேன் அம்மாவோட.
நாங்கள் நாலு பேர் தான் போகிறோம். ஸோ நாங்கள் வந்து இப்போ பாபா கோயிலுக்கு போகிறோம்.
அம்மா தரா அம்மா
எந்த பாபா கோயில் போகிறோம் தெரியுங்களா? நம்ம தளபதி கட்டியிருக்கிற சாய்பாபா கோயிலுக்கு தான் போகிறோம். ஸோ இது வந்து
சாமி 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 சா பாபா கோயில்.
எந்த கோயிலுக்கு போகிறோமா? எங்கே எங்கே போகிறோம்?
என்ன பாபா?
சாமி பாபா.
சாமி பாபா, சாய் பாபா.
சாய்பாபா.
சாய் பாபா.
சரி, ஓகே, இது ஒரு சின்ன விளாகாக வரும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை அடிச்சிருங்க.
அம்மா காட்டு. அம்மா காட்டு. பாய்
பாய். அதுக்கு மேல
கார் எடுத்தாச்சு, காரில் தான் போக போகிறோம். ஸோ போய் காரில் இறங்க ரெண்டு பேரும்.
மார்னிங்லேருந்து சென்னையில் மழை தான். ஸோ கொளத்தூரில் மழை பெஞ்சிட்டு தான் இருந்துச்சு. உங்கள் ஏரியாவில் மழை பெஞ்சதுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
இப்போ கிளம்பியாச்சு, நாங்கள் போயின்னு இருக்கிறோம் கோயிலுக்கு. இதான் ஃபஸ்ட் டைம் நாங்கள் போகிறோம் கோயிலுக்கு, பாபா கோயிலுக்கு. சரி, அப்புறம் நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் சப்ஸ்கிரைபர் ப்ளஸ் வந்துட்டோம். அதாச்சும் ஆயிரத்தி முந்நூறு சப்ஸ்கிரைபர் வந்துட்டோம்னு நினைக்கிறேன். ஸோ இதே மாதிரி நம்மளுக்கு எப்பவுமே சப்போர்ட் பண்ணுங்க. இதே மாதிரி நம்மளுக்கு எப்பவுமே சப்போர்ட் பண்ணுங்க. கீப் வாட்சிங், keep supporters SAIPAVI S P channel. Okay, நிறைய விலாகு, நிறைய ஷார்ட்ஸ் இது எல்லாமே போடுவோம்.
பாய்
கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகேங்களா?
பாய்
நம்ம சேனல் நோட்டிஃபிகேஷன் வரணும்னா நீங்கள் பெல் ஐக்கான் அடிச்சா நோட்டிஃபிகேஷன் அடிக்கடிக்கு வந்துகிட்டே இருக்கும். ஸோ மிஸ் பண்ணாமல் நோட்டிஃபிகேஷனை சாரி பெல் ஐக்கானை அடிச்சிருங்க.
பாய் பாய்.
கோஷிகா சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லு. என்ன- என்ன பண்ணா?
ஸ்லாப் பண்ணுங்க வீடியோ.
சப்ஸ்கிரைப் தான் ஸ்லப் பண்ணுங்கன்னு சொல்கிறேன். சரி, ஓகே, வாங்க நம்ம அப்படியே கண்டினியூவாக வீடியோ வீடியோ போய் பார்க்கலாம். அப்படியே கோயிலுக்கும் போகலாம் வாங்க.
பாபா.
நாங்கள் கோயில்கிட்ட வந்துட்டோம். கோயில் பார்த்திங்கன்னா செம்ம ரஷ்ஷு, வியாழக்கிழமைன்றதுனால. பஸ் ஸ்டாண்ட் ஒட்டி ஒரு சந்து வரும். அது உள்ள லாஸ்ட்டு எண்டு வந்தீங்கன்னா அந்த கோயில் வந்துடுது. ஸோ பக்கம் தான் கொரட்டூர் பஸ் ஸ்டாண்ட் கிட்டேருந்து. கோயில் உள்ள கேமரா ஃபோட்டோஸ் எதுவுமே எடுக்கக்கூடாது. ஸோ வந்து நம்ம அதை கவர் பண்ணல. ஸோ நாங்கள் உள்ளே போய் சாமியெல்லாம் கும்பிட்டு நல்லாயிருக்கு உள்ளே. இந்த ஃப்ரண்ட் கோபுரத்தில் பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து சாய்பாபா உட்காந்துருக்காரு. பக்கத்தில் துவாரகாமாயி இருக்குது. துவாரகாமாயிலே சாய்பாபா உட்காந்துட்டு இருக்காரு. நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த தேங்காய் கூடாரம் எரிஞ்சிட்டே இருக்கக்கூடிய தேங்காய் அதுவும் உள்ள உள்ளே வச்சுருந்தாங்க. நல்லா இருந்துச்சு. ஸோ நாங்கள் பார்த்துட்டு வெளியில் வரும்போது தான் நான் காரில் போகும்போது இங்கே அப்படியே கவர் பண்ணியிருப்பேன். உங்களுக்கு உள்ளே அலோட் கிடையாது ஃபோட்டோஸ் வீடியோஸ்க்கு. அதனால உங்களுக்கு வெளியிலேருந்து கோயில் காமிச்சிருக்கேன். அமைதியாக உள்ளே அழகாக இருக்குது கோவில். ஸோ நீங்களும் போங்க உங்கள் ஃபேமிலியோட. வியாழக்கிழமை டைமில் ரஷ்ஷாக இருக்குது, மற்ற டைமில் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குன்னு சொல்கிறாங்க. வெளியில் கோவில் வெளியில் இந்த மாதிரி பூவெல்லாம் விற்கிறாங்க. அதெல்லாம் முடிச்சுட்டு நம்மளை பசங்களை கூப்பிட்டு போகிறோமே, ஸோ அவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுக்கணும். ஸோ நாங்கள் அப்படியே வர வழியில் கிண்டர் பாப்ஸ் போனோம். ஸோ கிண்டர் பாப்ஸில் போயிட்டு ஐஸ்கிரீம்ஸ்லாம் வாங்கினோம். நாங்கள் என்னென்ன ஃப்ளேவர் ஐஸ்கிரீம்ஸ் வாங்கினோன்றதை நீங்கள் பார்ப்பீங்க. ஸோ எல்லா ஃப்ளேவர்ஸுமே வச்சுருந்தாங்க. ஸ்னிக்கர்ஸ் இருந்துச்சு, கஸ்டர்ட் ஆப்பிள், நிறைய ஃப்ளேவர்ஸ். ஆல்ரெடி உங்களுக்கு நான் போட்டிருப்பேன் இந்த வீடியோவை, அந்த கிண்டர் பாப்ஸ் ஓப்பன் பண்ண புதுசில். ஸோ பையன் கேட்டுகிட்டே இருந்தான். நான் லாஸ்ட் டைம் பொண்ணை மட்டும் தான் கூப்பிட்டு போயினேன். ஸோ பையனையும் கூப்பிட்டு போயிருந்தோம். ஸோ நாங்கள் எங்களோட ஃப்ளேவர்ஸ் எல்லாம் tender coconut, custard apple, Snickers, அதுக்கப்புறம் ஜாக் ஃப்ரூட் இதெல்லாம் வாங்கியிருந்தோம். ஸோ எல்லாமே சூப்பர் டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஃபார்ட்டி ருபீஸ்க்குள்ளே, ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸ்க்குள்ளே எல்லாமே முடிஞ்சிடும். டென் ருபீஸ் ஸ்டார்ட் ஆகி.
உந்த எப்படி இருக்கு?
ஸோ எல்லாமே சூப்பர் எம்மியாக இருந்துச்சு. நாங்கள் அங்கே சாப்பிட்டு அப்புறம் அங்கேருந்து வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டோம். ஸோ ஒரு சின்ன விளாக வரும், கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நான்.
டெண்டர் கோகனட்,
பாய்.
இது வந்து ஸ்னிக்கர்ஸு, பவிஷ்கா அது வந்து கஸ்டர்ட் ஆப்பிள்,
எனக்கு
சேமியா பேசுற. ஆமா.
எந்த வந்து ஜாக் ஃப்ரூட்.
முழுங்கிறத நாக்குல வச்சு கொஞ்ச நேரம் தடவி எல்லாம் சாப்பிடணும். ஏ ரொம்ப நல்லா.
ஏய், ஒத்தாங்க.
நாங்கள்
அம்மா
தலைய சஞ்சிதா, சஞ்சிதா, தலையை இப்படி இப்படி ஆட்டு.
அம்மா அம்மா ஈ
விளையாடுறதுதான்.
லைக் பண்ணுங்க, வீடியோ பண்ணுங்க. பாய்.